அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். அரண்மனை வாயிலின் முன் பரதனை இறக்கிய தேர் தனது ஓய்விடத்துக்கு செல்லுதல். பாடல் எண் 766. வாயலதன் காவலர்கள் வாய்மூடி நின்றதால் தேர் நோயதுவே கொண்டவர்கள் நொந்தனரே என்றதுவே. நேயத்தின் நெஞ்சத்தேர் நெஞ்சில் ஏந்தும் பண்புருவாம் தூயனையாங்கிறக்கியே தான் தூங்கும் இடம் சென்றதுவே. இதுவே 766வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வாயலதன் காவலர்கள் வாய்மூடி நின்றதால் தேர் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தயரத மன்னனின் அரண்மனை வாயிலிலே காவல் நின்ற அந்த காவல் வீரர்கள் யாவரும் அங்கே வந்திருப்பது பரதன் என்பதை கண்டும் கூட அவனை கண்டதும் அவனை வணங்கவோ வரவேற்கவோ செய்யாமல் ராமன் வனவாசம் சென்றதற்கும் மன்னன் தயரதன் இறந்ததற்கும் பரதனும் ஒரு வகையில் காரணம் என்று எண்ணியதாலோ என்னவோ வாய்மூடி அமைதியாகவே நின்றதால் அந்த தேரானது நோயதுவே கொண்டவர்கள் நொந்தனரே என்றதுவே. மன்னன் தயரதன் இறந்ததால் ஏற்பட்ட துன்ப நோயினால் அந்த காவல் வீரர்கள் எதுவுமே பேசாமல் நொந்து போய் அமைதி காக்கின்றனர் என்று எண்ணிக்கொண்டது. நேயத்தின் நெஞ்சத்தேர் நெஞ்சில் ஏந்தும் பண்புருவாம். உள்ளத்திலே நேயம் என்னும் அன்பையே கொண்டிருந்த அந்த தேரானது தன்னுடைய நெஞ்சிலே ஏந்தி போற்றக்கூடிய வண்ணம் அன்புருவாய் திகழ்ந்த பண்புருவாய் திகழ்ந்த அந்த பரதனாகிய தூயனை ஆங்கிறக்கியே தான் தூங்கும் இடம் சென்றதுவே. தூய்மை மிக்க உள்ளம் கொண்ட அந்த பரதனை அங்கே இறக்கிவிட்டு தான் வழக்கமாக ஓய்வெடுக்கக்கூடிய தேர் கொட்டகைக்கு சென்று சேர்ந்தது. இதுவே 766வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 767வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.